உங்க அண்ணன் ஆட்சியில் இருக்கேன், ஒரு வேளை நடந்துருச்சு, நடக்காது, நடந்துருச்சு, நடந்துருச்சு. சாராயம் விற்று அத்தனை பேரையும் தூக்கி மொத்த சொத்தையும் விற்று அந்த சொத்தை பிரித்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொடுத்துட்டு இனிமேல் சாராயம் காய்ச்சினா சொத்தை பறித்து வித்து புருவான்னு பயம் இருந்தா எவன்டா காய்ச்சுவான்? எவன் காய்ச்சுவான்? அதை செய்ய துப்பு இருக்கா?
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் பார்த்தா இவன் சாராயம் காய்ச்சி வித்தான்னா உலகத்தில் எவனா நம்பிட்டான்னா சொல்றான் நான் தூக்குல தொங்குறேன். எவனா நம்புவானாடா? பாவமா இருக்கு. கொடுமை கொடுமை. இதுதான் என் அன்பு சொந்தங்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள். இந்த அரசியல், இந்த தேர்தல் களத்தை ஒரு அரசியல் தெளிவு பெறுகிற ஒரு களமாக நீங்க புரிஞ்சுக்கணும். எது திராவிடம், எது இந்தியம், எது தமிழ் தேசியம், ஏன் தமிழ் தேசிய அரசியலை உங்கள் பிள்ளைகள் இவ்வளவு பிடிவாதமாக நின்று இந்த நிலத்திலே நிறுவ நினைக்கிறோம் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்தியம் திராவிடம் என்றால் வெவ்வேறு கிடையாது. இவன் என்னைக்கு உங்க அப்பஞ்சத்தாலும் ஆத்தா சத்தாலும் நீஞ்சத்தாலும் ஒப்பு கழுவான். உன் உடன் பிறந்தவன் தமிழ் தேசிய பிள்ளை நாங்க தான் உளமாற அழுவோம். இந்த ரெண்டுக்கு இருக்கிற வேறுபாட்டை நீங்க கவனிச்சுக்க. இப்ப போடுறான் பார், கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு ஒரு நாடகத்தை போடுறான் பாத்தியா? உங்க அண்ணன் ஆட்சியில் இருக்கேன், ஒரு வேளை நடந்துருச்சு, நடக்காது, நடந்துருச்சு, நடந்துருச்சு. சாராயம் வித்து அத்தனை பேரையும் தூக்கி மொத்த சொத்தையும் வித்து அந்த சொத்தை பிரிச்சு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொடுத்துட்டு இனிமேல் சாராயம் காய்ச்சினா சொத்தை பறிச்சு வித்து புருவான்னு பயம் இருந்தா எவன்டா காய்ச்சுவான்? எவன் காய்ச்சுவான்? அதை செய்ய துப்பு இருக்கா? அவன் சாராய கடை, நம்ம கல்லு கடை, ரெண்டுக்கு இருக்கிற கோட்பாட்டை புரிஞ்சுக்க. அவன் சீம சாராயம், நம்ம உள்ளூர் மது, தேசிய பானம், நம்ம பனை, நம்ம தென்னை. நம்ம தாயின் மாரில் பால் குடிக்க சொல்றோம், அவன் விஷம் குடிக்க சொல்றான். ரெண்டுக்கு இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்க. போடு அன்னியூர் சிவாக்கு போட்டவன் என்ன போய் அப்படி முழங்கி தள்ளிட போறாரா? இவன் ஜானி தட்டுறதோட அவனும் உட்காந்து மேசையில ஜானி தட்டிட்டு இருப்பார். அதுதான் நடக்க போகுது. அப்படி முழங்கி தள்ளிட போறாரா? பிடல் காஸ்ட்ரோ சேகுவேரா, புரட்சியாளர் அம்பேத்கர், என்னவோ ஒண்ணு. நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. உழைக்கும் கரங்களே புரட்சி மலர்களே, ஏர்பூட்டி தோளில் வைத்து இல்லாமை வீட்டில் வைத்து போராடும் காலம் எல்லாம் போனதம்மா.
எல்லாருக்கும் யாவும் உண்டு என்றாகும் காலம் இன்று நேராக கண்ணில் வந்து தோன்றுதம்மா. விடியும் வேலை வரப்போகுது, தர்மம் தீர்ப்பை தரப்போகுது, நியாயங்கள் சாவதில்லை என்றும் நியாயங்கள் சாவதில்லை. நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. கல்விக்கு சாலை உண்டு, ஊருக்கு ஆலை உண்டு, நாட்டுக்கு தேவை எல்லாம் நாம் தேடலாம். தோளுக்கு வீரம் உண்டு, தோற்காத ஞானம் உண்டு, நீதிக்கு நெஞ்சம் உண்டு, நாம் வாழலாம். சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கலாம், சிந்தும் கண்ணீர் தனை மாற்றலாம். வாருங்கள் தோழர்களே, ஒன்றாய் சேருங்கள் தோழர்களே. நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. உழைக்கும் கரங்கள் படத்துல ஐயா எம்ஜிஆர் அவருடைய பாட்டு. சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கலாம், சிந்தும் கண்ணீர் தனை மாற்றலாம்.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.